Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு டெய்லி vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து Corporation Water தண்ணி வர டே. ஸோ இன்றைக்கி எப்படி போச்சுன்றதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு டாக்டர் வந்து டீயோட பிஸ்கெட்க்கு பதிலாக டீயோட ஆப்பிள் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கி காலையில் அதுதான் ட்ரை பண்ணியிருந்தோம். அப்புறம் கொஞ்சம் மத்தியானம் மேலேருந்து சோஃபாலாம் கீழே இறக்குற மாதிரி ஒரு பிளான் இருந்துச்சு. ஸோ அதனால சிம்பிளாகவே டிஃபன் லஞ்ச் அப்படிலாம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒன் பாட்டில் பீஸ் புலாவ் மாதிரி பண்ணி ஆனியன் ராய்த்தா தான் மார்னிங் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு வெறும் பிளெயின் ரைஸ், அப்புறம் கொத்தவரங்காய் கூட்டு மாதிரி பண்ணி, பொரிச்சு கூட்டு மாதிரி பண்ணி அப்பளம் பொரிச்சாச்சு. ஏன்னா பேக் டு பேக் எனக்கு கண்டினியூஸாக வேலை இருந்தது. என் பையனுக்கு அன்றைக்கி லீவு. ஸோ அவன் இருக்கும்போது அவனோட சேர்ந்து செஞ்சாதான் இந்த வேலையை முடிக்க முடியும். அதனால இப்படி தான் அன்றைக்கி லஞ்ச் பிளான் பண்ணியிருந்தேன். தண்ணி வந்துருச்சு. தண்ணி வந்தோடனே சாப்பிட்ட அலுப்பு கூட தெரியல. கடகடன்னு ஃபஸ்ட்டே ஒரு பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன். பேலன்ஸ் இருந்ததும் இந்த தண்ணி வேஸ்ட்டாக போகுது அப்படின்றதுனால திருப்பியும் சாப்பிட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மாங்கு மாங்குன்னு அன்றைக்கி ஃபுல் வேலை மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் பண்ணேன். வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சாப்பாடே ஜெரிச்சு போச்சு, அந்த அளவுக்கு இருந்தது. ஒரு டோஸ் ஃபுல்லாக துணி துவைச்சி நான் உணர்த்தினதுக்கு அப்புறமும் கொஞ்சம் துணி இருந்தது. நம்ம அப்புறம் குளிச்சதுக்கு அப்புறம்லாம் சேரும்ல, மறுநாளுக்கு டோஸ் போடுறதுக்கு சேரும்ல, அந்த துணி இல்லாமல் துவைச்சிடலாம் ஊற வச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம்லாம் சாப்பிட்டு முடித்தோடனே சமைச்சு முடித்தோடனே பாத்திரத்தை எல்லாத்தையும் தேய்ச்சி ஒரு செட்டு கவுத்துட்டு தண்ணி பிடிச்சி ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். நம்ம இந்த காலையில் துவைச்சி போட்ட ட்ரெஸ் இது ஒரு டோஸ் ஃபுல்லாக துவைச்சி போட்டாச்சு. இன்னொரு டோஸுக்கு உண்டானதை நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு என் பையன் ஃபோன் பண்ணியிருந்தான், அவனோட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அந்த பேசுகிற வரைக்கும் அது ஊறட்டும் ஒரு 15 to 20 minutes. ஏன்னா 3 o'clock அந்த ரேஞ்சில் தண்ணி நின்றுடும். இப்போ வந்து டைம் 1:45 அந்த ரேஞ்ச் இருந்தது. ஒரு 2, 2:10 வரைக்கும் ஊறிச்சுன்னா கூட அதுக்கப்புறம் துவைச்சிடலாம். ஏன்னா வெறும் ஸ்வெட்டிங் ஸ்மெல் மட்டும்தான் இருக்கும். லிக்விட் காலி ஆயிடுச்சு. ஸோ பேக்கெட் சாஷெட் வாங்கிட்டு வர சொல்லி அப்படி தான் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு ஒரு 20-25 மினிட்ஸ் கிட்டத்தட்ட ஊறி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தண்ணி வர டே வீடே அப்படியே கொலாப்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் வீக்லி நம்ம ட்வைஸ் நல்லா இந்த போர்ட்டிகோலாம் அலம்பி விடுறதுக்கு இது ஒரு சான்ஸாக இருக்குது. இல்லாட்டினா கண்டிப்பாக அலம்பி விட மாட்டோம். ஏன்னா டெய்லி வண்டி ஏற்றுறோம், அந்த அழுக்கு மண்ணெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். தண்ணி ரொம்ப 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 அவசரம் அவசரமாக துணி துவைச்சிட்டு இருந்தேன். பட் இப்படி பேக்கில் நம்மளுக்கு தண்ணி நின்று போயிடும், இல்லை தண்ணி வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொன்னால் வேலை வந்து 1/2 an hour செய்ய வேண்டிய வேலை வந்து நம்ம 15 மினிட்ஸ்லேயே முடிச்சிடுறோம். அது ஒரு ப்ளஸ்ன்னு கூட சொல்லலாம்.
ஆனால் இது நான் செஞ்சு முடித்தேன். ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாக ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு மேலேருந்து சோஃபாலாம் கீழே எடுத்து கொண்டு வச்சுட்டு இந்த பாத்திரம் தேய்ச்சி துணி துவைச்சி, ஏன்னா ஆல்ரெடி ஒரு பாத்திரம் தேய்ச்சி துணி துவைச்சி உணர்த்தியாச்சு. இது செகண்ட் டைமுங்கும் போது நான் நிஜமாவே ஒரு மாதிரி டயர்ட் ஆகிட்டேன். ஏன்னா எனக்கு இந்த தண்ணி ஸ்மெல்லு டஸ்ட்டு எல்லாத்துலேயும் அலர்ஜி உண்டு. அப்புறம் ஒரு 2 நாளைக்கு சரியான பாடி பெயின் ஸ்னீ இருந்துச்சு. கஷ்டப்பட்டு ஒரு ஷார்ட்ஸ் நான் போட்டிருந்தேன். ஆக்சுவலி அது இன்னொருத்தவங்களோட ரீமிக்ஸ் வாய்ஸ் தான், அது என் வாய்ஸ் இல்லை. அதில் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க, எனக்கு 2 ஆண் குழந்தைங்க, என்னோடய ஹஸ்பண்டோட சேர்த்து 3 ஆம்பளை பசங்க வீட்டில் இருக்காங்க. பட் எல்லா வேலையும் நான் தான் செய்கிற மாதிரி இருக்குன்னு. எனக்கு அது சில டேர்ம்ஸ்க்கு ரொம்ப பொருந்திருந்ததுனால நான் என்னோடய கிளிப்ஸில் அவங்களோட வாய்ஸ் யூஸ் பண்ணி ரீமிக்ஸ் போட்டிருந்தேன். அப்போது நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது, இந்த மாதிரி இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தாங்க, சில பேர் 100% கரெக்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மாற்றி மாற்றி கமெண்ட்ஸ் வந்திருந்தது. எங்கள் வீட்லேயும் அப்படி தான். சில நாளைக்கு பசங்க செய்கிறாங்க, பட் சில நாளைக்கு சுத்தமாக இங்கே இருக்கிற தூக்கி கூட அங்கே வைக்கிறதில்ல. இன்றைக்கி வந்து என் பையன் மேலேருந்து இந்த சோஃபாலாம் எடுத்துகிட்டு வந்து கீழே வைக்கிறதுக்கு, ஏன்னா நவராத்திரி வருது, ஸோ கொஞ்சம் வந்தாக்க உட்கார்றதுக்காக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஃபங்க்ஷன்லாம் இருந்ததுன்னா இது மேலே போயிடும். திருப்பியும் எதாவது ஃபங்க்ஷன் வந்துச்சு யாராவது உட்கார்ற மாதிரி இருந்தது அப்படின்னா அது கீழே வரும். இப்படி மேலே மேலே போயிடும். மிடில் கிளாஸ் லைஃப் எப்படியோ அப்படி பர்ஃபெக்டாக எங்கள் வீட்டில் நடக்கும். ஸோ இது மாடிக்கு போயிட்டு கீழே வந்துட்டு அப்படி தான் இருந்துட்டு இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் பயங்கரமாக கிண்டல் பண்ணுவார், 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை உனக்கு செட்டப் மாற்றலைன்னா பொழுது போகாது அப்படின்னு. என்னங்க பண்ணுறது, ரூம் வந்தால் உட்கார்றதுக்கு இடம் இருக்கணும், இல்லை சோஃபா இல்லைன்னா பரவாயில்ல, இருக்குது சரி யூஸ் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி தான் நானும் என் பையனும் மேலேருந்து கீழே எடுத்துகிட்டு வந்தோம். அந்த சோஃபாக்கு அடியில் சோஃபா உள்ளுக்குள்ளே அந்த திண்டெல்லாம் எடுத்தால் அவ்வளோ உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஒட்டடெல்லாம் இருந்தது. அதெல்லாம் க்ளீன் பண்ணதுனால தான் எனக்கு கொஞ்சம் சளி பயங்கரமாக பிடிச்சிக்கிச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் இவ்வளோ ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்கானே, அவனுக்கு எதாவது ஸ்நாக் பண்ணி கொடுக்கலான்னு கொஞ்சம் தான் நெய் இருந்தது. ஸோ நான் நெய் ஊற்றணுன்னா நிறையாவே ஊற்றிருக்கணும். அதனால நான் என்ன பண்ணேன், 1 கப்பு 1.5 கப்பு பொட்டுக்கடலைக்கு, இதை நீங்கள் கூட ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுத்து பாருங்கள் பசங்களுக்கு. ஒரு 15 மினிட்ஸ் கூட ஆகலை ஹார்ட்லி. ப்ரோட்டீன் உடம்புக்கு ரொம்ப நல்லது. 1.5 கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டேன், 1 கப்பு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். முதல்ல பொட்டுக்கடலையை நல்லா அரைச்சதுக்கப்புறம் சர்க்கரையை போட்டு நல்லா அரைங்க. அரைச்சிட்டு பாலும் கொஞ்சம் நெய்யும் ஊற்றி பிடிச்சா பொட்டுக்கடலை உருண்டை ரெடி. அன்றைக்கி ஈவினிங் வந்து இவன் ஒரே அடம், ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு, எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வேணும்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் ஆஸ் யூஷுவல் மத்தியானம் வச்ச பொரிச்ச கூட்டை வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு தொட்டுட்டு சாப்பிட்றாரு. நான் வியர்ட் காம்போன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். இவர் கொஞ்சம் வித்தியாசமான டைப்பு. சாம்பார், வெத்த குழம்பு கூட இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தொட்டு பாருங்க. அந்த சாஸ் எல்லாம் இவருக்கு பிடிக்காது. அப்படிதான் அன்றைக்கி நைட்டு, இன்னைக்கு ஃபுல் ரொட்டீனுமே இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. பாய்.